இதை சொல்லிட்டுருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தனுசு ராசி. தனுசு ராசி மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். விட்டு வள வள கொல கொலன்னு சொல்லாமல் சீக்கிரமாக தனுசு ராசி பிறந்தவங்க மூல நட்சத்திரம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இதில் பிறந்த நட்சத்திரம் பிறந்தவங்க மார்ச் மாத பலனை இப்போ சொல்கிறேன். அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. எதையுமே வந்து ராசி பலங்கிறது நமக்கு வந்து ஒரு ஒரு தற்காப்பு தான். அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது, வேறு ஒன்றும் கிடையாது. எதையுமே வந்து எல்லாம் இறைவன் செயல், எல்லா இறைவன் வந்து கண்டிப்பாக அனுக்கிரகம் சிறப்பாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கிழமையும் மாறி மாறிக்கொண்டே இருக்கிறது. இதை வச்சு தான் நம்ம முன்னோர்கள் நமது ச கணிச்சு இதே மாதிரி வெளியிட்டிருக்காங்க. அது பிரகாரம் நம்மளும் மாறிக்கிட்டே இருக்கோம். அந்த சூழ்நிலைக்காலும் நம்ம மாறிட்டு நம்ம சிறப்பாக செயல்பட்டால் சிறப்பாக வெற்றி அடையலாங்கிறது இறைவனோட அனுக்கிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறையருள் தனுசு ராசிக்காரருக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த தனுசு ராசிக்கான மார்ச் மாதங்களை தொடங்க இருக்கிறேன். சீக்கிரம் முடிச்சிடுவேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், டக்குன்னு தள்ளி விட்றாதீங்க, பாருங்கள். குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில், மற்றவர்களை வழிநடத்துவதில் வல்லவராக இருப்பீர்கள். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமான சனி பகவான் முதல் மூன்று கா மாத காலங்கள், குறிப்பாக இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது அற்புதமான அமைப்பு. ஆண்டுகோள் என வர்ணிக்கக்கூடிய குரு பகவான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி முடிய உங்கள் ராசிக்கு ஆறாம் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பது சிறிது நெருக்கடியை தரும் அமைப்பு என்றாலும் சனியின் சாதக சஞ்சாரத்தால் எதையும் சமாளிக்க முடியும். அதனால் தொடக்கத்தில் வந்து சர்ப்பகரமான ராகு நாளில் கேது சஞ்சாரம் செய்வது சற்று சாதகமான அமைப்பு என்றாலும் சனியின் சாதகம் சஞ்சாரத்தால் எதையும் சமாளிக்கும். குறிப்பாக திருக்கணித பஞ்சாங்கப்படி, திருக்கணித சித்தாந்தப்படி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு மூன்றாம் வீட்டிலும் கேது ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது உங்களுக்கு பல்வேறு விதமான வளமான பலன்களை தரக்கூடிய அமைப்பாகும்.
உங்கள் ராசிக்கு மூணில் சூரியன் சனி, நாலில் புதன் சுக்கிரன் சஞ்சாரிப்பதால் நீங்கள் நினைப்பதெல்லாம் நடக்கும். மார்ச் மாதத்தை பொறுத்தவரை நான் சொல்கிறேன். சுபகாரியங்கள் எளிதில் கைகூடி குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கும் முயற்சியில் அனுகூலமான பலனை அடைவீர்கள். யார் நிலங்களாக சொத்து வாங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தேடி வந்துடும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய முதலீடுகளை எளிதில் ஈடுபடுத்த முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். கூட்டாளிகளும் தொழிலாளர்களுக்கும் ஆதரவாக செயல்படுவீர்கள். கேது பத்தில் இருப்பதால் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி கிட்டும். உங்களுக்கு வம்பு வழக்கில் தீர்ப்பு சாதகமாக இருக்கும். தனுசு ராசிக்கு மார்ச் மாதம் நல்லா இருக்குது. அது தகுந்த ஜாக்கிரதையாக இருந்துங்க. எதையுமே வந்து நம்ம செயல்பாடுகளில் தான் இருக்குது எல்லாமே. உத்தியோகத்துக்கு உயரதிகார பாராட்டுகள் மகிழ்ச்சி அளிக்கும். தட்சிணாமூர்த்தி சிறப்பு. வார வாரம் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடுங்க. இந்த மந்திரத்தை அடிக்கடி அப்போ ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மாச குரு சாட்சாத் பரம தஸ்மை குருமே நமக. இந்த குரு பகவானோட மந்திரத்தை வார சொல்லுங்கள். வார வாரம் சிவன் கோயிலில் சென்று எல்லா தட்சிணாம தட்சிணாமூர்த்தி ஒன்று தான் இருக்கும். சைடில் இருப்பார். அவங்க வந்து விளக்கு போட்டு இன்னும் சிறப்பாக இருக்கும். சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு வந்து ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பன்னெண்டு மூணு வரல இருக்குது. ஒம்பதாந்தேதி சாயந்தரம் அஞ்சே முக்காலுக்கு ஆரம்பித்து பன்னெண்டாந்தேதி அதிகாலை ரெண்டே கால் மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் பற்றி பயப்படாதீங்க. எல்லாம் வல்ல இறைவர் உங்களுக்கு உங்களிடையே இருப்பார். இறைவனின் அம்சம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு. பிரம்மனே ஆதி மூலம், மந்திரங்களின் ஆதி மூலம் பிரம்மனே. பேச நிறைய பேசி போகலாம். உங்களை போர் அடிக்க விரும்பாதனால தனுசு ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் சிறப்பாக இருக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று உங்களுக்கும் எனக்கு சேர்ந்து வேண்டிக் கொண்டு உங்களுடைய மீது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாட்ச பரமா தஸ்மை குருவே நமக. எல்லாம் உள்ள பரம்பொருள் அனைவரும் கிடைக்கிறது வேண்டிக் எல்லாம் உள்ள வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.